ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சனி ஞாயிறு வந்தாலே எப்படி வருது எப்படி போகுதுன்னு கூட தெரியலங்க. நான் பேசுகிறது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து எனக்கு உடம்பு சரியில்லை. இருந்தாலும் வீடியோ போடணும் அப்படின்றதுக்காகவே மெனக்கெட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்கள் கூடலாம் பேசணும் அப்படின்றதுனாலவே நான் சந்தோஷமாகவே எந்திரிச்சு வீடியோ போட்டுட்ருக்கேங்க. காலையில் எந்திரிச்ச உடனே பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. இருந்தாலும் பாப்பா அம்மா எனக்கு வந்து இன்றைக்கி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தாங்க அப்படின்னு சொன்னால், எப்போவும் மட்டன் சிக்கன் ஏதாவது எடுத்தால் கண்டிப்பாக பிரியாணி போட்டுருவோம். அதை விட என்னடா டிஃப்ரெண்ட்டாக செய்கிறது அப்படின்னு பார்த்தா பாப்பா சொல்லிட்டா, அல்லம்மா எனக்கு அதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான், நீங்கள் எனக்கு பிரியாணியே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டா. எனக்கும் வீட்டில் கொஞ்சம் உள்ளே வந்து வேலை இருந்தனால நானும் பாத்திரம்லாம் விளக்கிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து பாப்பா கூட சேர்ந்து நானும் காயெல்லாம் வெட்டி நறுக்கிட்டு இருந்தேங்க. பாப்பாவும் நானும் சேர்ந்தே காயெல்லாம் நறுக்கிட்டோம். தம்பியும் அவங்க அப்பாவும் கடைக்கு போய் சிக்கன் எடுத்துகிட்டு வர போயிட்டாங்க. சிக்கன் வர்றதுக்குள்ளே வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாத்தையுமே அரைச்சி அது அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குங்க. நம்ம வந்து பிரியாணிக்கு செய்கிறப்போ சிகப்பு கலரில் இருக்குல்ல அந்த வெங்காயம் வாங்கி செஞ்சோம் அப்படின்னா பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது வெங்காயம் வந்து நல்ல சிகப்பு கலரில் இருக்கும், சின்ன சைஸாகவும் இருக்கும், அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அது வந்து சீக்கிரமாகவும் வதங்கிரும், கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும் சாப்பாட்டுக்கு. நான் மேக்ஸிமம் இந்த வெங்காயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 2 கடையிலையாவது தேடி பிடிச்சி பிரியாணி செய்கிறப்ப வாங்கிடுவேன். ஆனால் இந்த வெங்காயம் வந்து தயிர் வெங்காயத்துக்கு வந்து செட் ஆகாதுங்க, கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி பசங்களுக்கு வந்து கொஞ்சம் காரமாகவும் தெரியும். பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் வந்து சிக்கன் கிரேவிக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பாப்பா வந்து எனக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் வேலை செய்கிற டயர்டே தெரியலை. நம்ம வீடு கொஞ்சம் இருட்டாக இருக்கனால நம்ம வந்து அப்பப்போ லைட்லாம் போட்டு போட்டு மட்டும்தான் நம்ம வேலை செய்ய முடியும். பிரியாணி மசாலாவை நல்லாவே வதக்கி அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியெல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சாச்சு. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க, எனக்கு வந்து நாட்டுக்கோழியில் வந்து சிக்கன் பிரியாணி செய்யணும்னு சொல்லிட்டு ஆசை. ஆனால் வந்து எனக்கு அதுக்கான டைம் கிடைக்கவே மாட்டேனுது. நாட்டுக்கோழி அடித்தாலே நம்ம வந்து சும்மா சாதாரணமாக தண்ணி குழம்பாக தான் வச்சு சாப்பிட்றோம். கண்டிப்பாக நான் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு இருக்கேன். அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். நான் ஏன் அந்த மாதிரி இன்ன வரையும் ட்ரை பண்ணல அப்படின்னா பசங்க 2 பேருமே சாப்பிட மாட்டாங்க. நாட்டுக்கோழி வந்து நான், மாமா, மாமனார் 3 பேர் மட்டும்தான் சாப்பிடுவோம். அப்போ தனியாக பசங்களுக்காக ஏதாவது குழம்பு வைக்க வேண்டியது இருக்கும். அதனால மட்டும்தான் நான் இன்னும் ட்ரை பண்ணாமல் இருக்கேன். இன்னொரு தடவை நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே நானும் வந்து பிரியாணி செஞ்சாச்சுங்க. பிரியாணி செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கு சைட் டிஷ் வந்து தயிர் வெங்காயம் வச்சாச்சு. இதோட சிக்கன் கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு. இந்த வட்டம் வந்து பிரியாணியை காட்டிலும் தயிர் வெங்காயமும் சிக்கன் கிரேவியும் செம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு அடிக்கடி பிரியாணியில் சொதப்புற ஒரே விஷயம் உப்பு மட்டும்தாங்க. ஒன்று உப்பு கூட போட்டுருவேன், இல்லைன்னா உப்பு கம்மியாக போட்டுருவேன். உப்பு கூட போட்டாலும் பிரச்சனையாயிருது, கம்மியாக போட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையாயிருது.
ஆனால் இந்த வட்டம் வந்து வீடியோக்காகவே நான் சூப்பராக எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சேங்க. செம்மையாக வந்துருந்துச்சு. சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்க, நான், அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டோங்க. ஞாயிற்றுக்கிழமை என்ன தான் நம்ம மஞ்சு மஞ்சு வேலை பார்த்தாலும் பசங்க கூட உட்காந்து அந்த மத்தியான டைம் சாப்பிட்ற அந்த திருப்தி நான் ரொம்பவே எதிர்பார்த்து செய்கிற ஒரு விஷயம். பசங்க வெளியில் போயிருந்தாலோ இல்லை நம்ம வெளியில் போயிட்டு வந்தாலோ நான் வந்து அந்த மாதிரி டயத்துக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும், பசங்க கூட சாப்பிட்ணுன்னு நான் நினைப்பேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் அக்கா தம்பி பாப்பான்னு மட்டும் சொல்லிகிட்டே இருக்கீங்களே, அவங்களோட பேர் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் நிறைய வீடியோவில் தம்பி பாப்பாவோட பேர் சொல்லிட்டேன். இருந்தாலும் நான் திரும்ப சொல்கிறேன். தம்பியோட பேர் நவீன், பாப்பாவோட பேர் பிரீத்தி. சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா ஒரு தூக்கமும் போட்டு தூங்கி எந்திரிச்சாச்சுங்க. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் மாமா வந்து இல்லை இன்றைக்கி வந்து வீடு ஃபுல்லாகவே ரொம்ப ஒட்டடையாக இருக்குது, கண்டிப்பாக ஒட்டடை அடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மித்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. என்னதான் வேலையெல்லாம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையில் எந்திரிச்சு வேலை பார்க்க ஆரம்பித்தோன்னா அன்னைக்கு மட்டும்தாங்க எனக்கு தெரிஞ்ச அதிகமான வேலை இருக்கும். நான் சொல்கிற விஷயம் ஆமாம் உண்மை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிற எந்த சகோதரியாக இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சாயங்கால டயத்துக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம புதுசாக கட்டிகிட்டு இருக்க வீட்டுக்கு போய் அங்கே விளக்கும் போட்டுட்டு வந்தாச்சு. மட்டன் சிக்கன் சாப்பிட்டுட்டு விளக்கு போடக்கூடாது தான், ஆனால் புது வீடு வந்து சும்மா போடக்கூடாது, விளக்கு போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால மட்டும்தான் எப்படி இருந்தாலும் போய் ஒரு விளக்கு போட்டுட்டு வந்துடுது. இதுக்கிடையிலே நான் ஆப்பத்துக்கு மாவும் அரைச்சி வச்சிட்டேங்க. நாளைக்கு ஆப்பம் சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன தான் வேலை மாஞ்சு மாஞ்சுன்னு பார்த்தாலும் ஒரு சில விஷயத்த பார்க்குறப்ப தான் நம்ம ரிலாக்ஸ் ஆகுவோம். அந்த மாதிரி நான் ரிலாக்ஸ் பண்ணுற ஒரே விஷயம் இந்த பூனையும் இந்த பூனைக்குட்டியும் தான். எனக்கு வந்து வீட்டில் நான் இருக்கிறப்போ பசங்க இல்லாதப்போ எனக்கு இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் எனக்கு வந்து ஃப்ரெண்டு. உண்மையாகவே சொல்கிறேங்க, நம்ம மேலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உண்மையான பாசத்தோட நம்ம என்ன பண்ணாலும் நம்ம மேலே திரும்ப ரியாக்ட் பண்ணுறது ஒரே ஜீவன் இந்த பூனையும் இந்த பூனைக்குட்டி மட்டும்தாங்க. எங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி தாங்க போச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பசங்க கூட ஞாயிற்றுக்கிழமை எந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.